இன்று ஆடி கிருத்திகை. சுப்பிரமணிய சுவாமி வழிபாட்டிற்கு உகந்த புஷ்பம் மற்றும் நைவேத்தியம் என்ன?
ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு புஷ்பம் விசேஷம், அதாவது பூ விசேஷம். விஷ்ணு அப்படின்னு பார்த்தோம்னா துளசி, சிவன்னு பார்த்தோம்னா பில்வம். இந்த மாதிரி சுப்பிரமணியருக்கு எது விசேஷம் அப்படின்னா கரவீர புஷ்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரளிப்பூ. அரளிப்பூவால சுவாமிய அர்ச்சனை பண்ணினா ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. முருகனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கு பிடிச்ச கலர் வந்து சிவப்பு கலர் ஷேப்பு. அதனால இந்த சிவப்பு புஷ்பங்கள் அதை வாங்கி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணினோம்னா ரொம்ப சந்தோஷத்தை அடைஞ்சிருவார் அவர். இதுலையும் சிவப்பு சந்தனம் இருக்கும், அதாவது சிவப்பு சந்தன கல், சந்தன கட்டை விற்கும் இல்லையா, அதை வாங்கி குங்குமப்பூவை போட்டு சந்தனத்தை அரைச்சு அந்த சிவப்பு சந்தனத்தை சுவாமிக்கு சாத்தி அந்த சிவப்பு சந்தனத்துல தோச்சு தோச்சு இந்த சிவப்பு நிற புஷ்பங்களால சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணினோம் அப்படின்னா எப்பேற்பட்ட சர்ப்பதோஷம் இருந்தாலும், எப்பேற்பட்ட புத்திரபாகிய தோஷம் எப்பேற்பட்டது இருந்தாலும் ஜாதகத்துல அத்தனையும் விலகிடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதனால இந்த கரவீர புஷ்பத்தினால சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணா ரொம்ப பலன். அதே மாதிரி நைவேத்தியம் என்ன அப்படின்னா ரொம்ப சுலபம். இப்படி பிள்ளையாருக்கு கொழக்கட்டை நைவேத்தியம் பண்ணா ரொம்ப பிடிக்குமோ அது மாதிரி சுப்பிரமணியருக்கு தினை மாவு, தினை மாவை நைவேத்தியம் பண்ணா இதுவும் தேன்ல கலர்ந்து இந்த தினமாவை நைவேத்தியம் பண்ணா சுவாமிக்கு வெல்லம் கலந்து இந்த தினமாவை நைவேத்தியம் பண்ணினோம்னா ரொம்ப சந்தோஷப்படுறார் சுப்பிரமணியர் அப்படின்னு சாஸ்திரம். ராமராம்.